சின்ன சின்ன உதவிகள் செய்வதை சுமையாக நினைக்கின்ற நீங்க, மாவு கட்டு போட்டு படுக்கிற நீங்க, குடும்பத்தோட சுமையை நீங்க தாங்குறீங்களா?
இது மாவு கட்டுப்பட்டது கற்பனையா, உங்க கற்பனையா இல்லை நடந்துச்சா?
ராஜ்குமார் சார் செஞ்சது.
இவர் செஞ்சதா அது?
சார், நீங்க என்ன சொன்னாலும் நம்பலாம், நம்பணும். ஒரு காலத்துல மன்னாரம் கம்பெனியில வேலை செய்யறோம் அப்படின்னு சொன்னதுல இருந்து நாங்க நம்பிக்கிட்டு தான் இருந்தோம். மாவு கட்டு போட்ட போது கூட ஆட்டுக்கால் சூப்பு வச்சு கொடுத்து நாங்க உங்களை பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனா எதுக்காக பார்த்தோம் தெரியுமா? இத்தனை நாள் இந்த ஆளு கூடயா குடும்பம் நடத்தணும் வடிவேலு சொன்ன மாதிரி இல்லாம, அதை நாங்கள் சுமையாக நினைக்கவில்லை, அது எங்களுடைய கடமை என்று செய்தோம். நாங்க செய்யலைன்னா யாரு செய்வா?
அதானே.
கடமையாக நீங்க தான் அதை சுமையா நினைக்கிறீங்க ராஜ்குமார் சார். அடுத்தது நற்றிணையில ஒரு பாடல் வரும். தாய் தன்னுடைய மகளுடைய பிறந்த வீட்டில் அவள் வளர்ந்த